ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் உங்கள் மத்தியிலே உண்மை என்ற தலைப்பிலே நான் என்னுடைய வார்த்தைகளை பேச நான் ஆசைப்படுகிறேன். அநேக இந்த உலகத்திலே வாழுகிற ஏராளமான ஜனங்கள் உலகத்திலே அநேக ஆசீர்வாதங்களை தேடி செல்லுகிறார்கள். ஒருவேளை என்னுடைய குடும்ப வாழ்விலே ஏராளமான ஆசீர்வாதங்கள் இருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லி அநேக ஆசீர்வாதங்களை தேடி செல்லுகிற ஏராளமான ஜனங்களை இந்த உலகத்திலே பார்க்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிற ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். வேத வசனத்திலே சொல்லப்படுகிறது, நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேதம் தெல்ல தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வேதத்திலே பார்க்கிறபடி அநேக காரியங்களிலே ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், ஒருவேளை இந்த உலகத்திலே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் உருவாக்கி இருக்கிறார். ஆண்டவர் அநேக நன்மைகளை செய்கிறவராகவே நம்முடைய மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆனால் அநேக காரியங்களிலே ஆண்டவர் ஆசீர்வாதங்களை நமக்கென்று தந்திருக்கிறார். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் நாம் செயல்பட வேண்டிய ஒரே ஒரே காரியம், ஆண்டவர் நமக்கென்று கொடுத்திருக்கிற ஒருவேளை செய்கிற வேலை காரியங்கள், ஒருவேளை அரசு பணியாக இருந்தாலும் சரி, ஒருவேளை சொந்த தொழில் செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவேளை ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியங்களை செய்தாலும் இது ஆண்டவர் எனக்கென்று கொடுத்த இது ஒரு நல்ல ஒரு பணி, ஒரு உன்னதமான ஒரு ஊழியம் என்பதை மறந்து விடாதபடிக்கு இது கர்த்தர் எனக்கென்று கொடுத்த ஒரு காரியம், இதை நான் கர்த்தருக்கென்று இதை உண்மையும் உத்தமமாக இந்த காரியங்களை நான் செய்ய வேண்டும் என்ற பயத்தோடு கூட இந்த காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்ற இந்த காரியங்களை குறித்து ஒருவேளை ஆண்டவர் நமக்கென்று கொடுத்திருக்கிற இந்த வேலை காரியங்களிலே மிகவும் ஜாக்கிரதையாக நம் உண்மையும் உத்தமமாய் அதை செய்யும் பொழுதுதான் அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கென்று ஆயத்தப்படுத்துகிறார். ஒருவேளை வேதவசனம் சொல்லுகிறபடி அநேக காரியங்களிலே அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். அந்த வேத வசனம் சொல்வது போல உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான அன்பு தேவ பிள்ளைகளே, ஒருவேளை அப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற ஜனங்கள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், உண்மையாய் வாழ வேண்டும். ஒருவேளை அரசு பணி செய்யலாம், ஒருவேளை சொந்த தொழில் செய்யலாம், எல்லாவற்றிலும் கூட ஒருவேளை அநேக காரியங்கள் உண்மையா இருக்க வேண்டும். வேலைகளில் மாத்திரம் உண்மையா இருப்பது அல்ல, பேச்சு, செயல்பாடுகள், நடைமுறைகள் எல்லாவற்றிலும் உண்மையா இருக்கும் பொழுது அதை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். வேத பகுதியிலே பார்க்கிறோம், ஒரு மனிதனை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். மோசேயை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று சொல்லி ஆண்டவர் தெளிவாக அந்த மோசேயை குறித்து சாட்சி கொடுக்கிறார். ஒருவேளை இந்த உலகத்திலே வாழுகிற ஒருவேளை நாம் ஒவ்வொருவரையும் குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஒருவேளை அநேகர் வாழுகிறார்கள், ஏதோ வாழுகிறோம், ஒருவேளை கிறிஸ்தவன் என்று சொல்லி வாழுகிறோம் என்று வாழுகிற எத்தனையோ ஜனங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரே ஒரே காரியத்தை மாத்திரம் மறந்து விடாதீர்கள். ஒருவேளை நீங்க செய்கிற வேலை காரியங்கள், ஒருவேளை அந்த செய்யும் பொழுது நாம் ஆண்டவரை நினைத்து பார்க்க வேண்டும். இந்த வேலை, ஒருவேளை எத்தனையோ பிள்ளைகளுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். எனக்கு இது ஆண்டவர் கொடுத்த சொந்த கம்பெனி. ஒருவேளை நீங்க சொந்தமாக கம்பெனி வைத்து நடத்துகிறவர்கள் என்றால், ஒருவேளை அதில் ஒரு அநேக காரியங்களிலும் நீங்கள் உண்மையாக வாழ வேண்டும். ஒருவேளை அதான் வேதவசனம் சொல்லுகிறது, கொஞ்சத்திலும் உண்மையாயிருந்தால் உன்னை அநேகத்திலும் அதிகாரியாக வைப்பேன். ஒருவேளை உங்களுக்கு சொந்த தொழிலை தந்து உங்களை அதிகாரியாக அந்த இடத்துல வைத்திருக்கிறது ஆண்டவர் தான். ஆனால் உங்களுக்கு மேலாக ஒரு அதிகாரி இருக்கிறார் என்பதை மறந்து விடாதபடிக்கு ஆண்டவருக்கு உண்மையாய் நீங்கள் வாழும் பொழுது உங்களுடைய கம்பெனி ஆசீர்வதிக்கப்படும். ஒருவேளை நீங்க செய்கிற வியாபார தொழில் ஆசீர்வதிக்கப்படும். அநேக காரியங்கள் நிறைவான நன்மைகளை ஆண்டவர் தந்து உங்களை வழி நடத்த முடியும். பரிபூரணமான ஆசீர்வாதம் என்பது ஒருவேளை ஆசீர்வாதம் பணம் என்பது அல்ல, ஒருவேளை சொத்து என்பது அல்ல, மாளிகை என்பது அல்ல, சொகுசான வாழ்க்கை என்பது அல்ல. பரிபூரணமான ஆசீர்வாதம் குடும்பங்களிலே தங்கியிருக்க வேண்டும் என்றால் பரிபூரணமான ஆசீர்வாதம் என்பது ஒரு நிறைவான ஒரு மகிழ்ச்சி நிறைந்ததாய் காணப்படுகிறது, ஒரு நிறைவான மன நிறைவுள்ளதாய் காணப்படுகிறது. ஒருவேளை குழப்பங்கள் கவலைகள் எல்லாம் நீங்கி ஒருவேளை சுகத்தை கொடுக்கிறதாகவும், ஒருவேளை குடும்பத்திலே நிறைவான நிம்மதி உள்ளதாயும் காணப்படுவதுதான் பரிபூரணமான ஒரு ஆசீர்வாதம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவர் நமக்கென்று கொடுத்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் நாம் உண்மையாக அந்த காரியங்களை செயல்படுத்த வேண்டும். ஒருவேளை அநேக ஜனங்கள், ஒருவேளை ஒரு சொந்த மற்றவர்களிடத்துல வேலை பார்க்கிற ஜனங்களாய் இருப்பீர்கள் என்றால் ஒரே ஒரே காரியத்தை நன்கு அறிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை மாதந்தோறும் வேலை பார்க்கிறீர்கள், ஆனால் அந்த மாதத்தின் கடைசி வேளையிலே நீங்கள் வாங்குகிற சம்பளத்தை ஒருவேளை அது ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்றால் அது தேவையில்லாத செலவினங்கள் வராதபடி உடைய குடும்பங்களில் எல்லாம் நிறைவான நன்மை உண்டாயிருக்க வேண்டும் என்றால் அந்த செய்கிற வேலைகளில் உண்மையாய் செய்து அந்த சம்பளத்தை வாங்குங்கள். அநேக காரியங்களிலே பார்க்கிறோம். அநேகர் சொல்லுவார்கள், நாங்கள் ஊழியத்தை தாங்குகிறோம், அநேக காரியங்கள் ஆலயத்திற்கு போகிறோம், ஆண்டவருக்கு பிரியமாகத்தான் வாழுகிறோம், ஏன் எங்களுடைய குடும்பங்களிலே கண்ணீர் வேதனை என்று சொல்லி எத்தனையோ பிள்ளைகள் அவல நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? உடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற குறைகள் தான். ஆண்டவர் கொடுத்த பணிகளிலே உண்மையாய் வாழாதபடிக்கு ஒருவேளை எத்தனையோ புறக்கணிக்கப்பட்ட மனிதர்களை ஏமாற்றி வஞ்சித்து எத்தனையோ விதமாக லஞ்சம் வாங்கி எத்தனையோ காரியங்களிலே நாம் அநேகரை ஏமாற்றி நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி நாம் தவறான முறைகளிலே நாம் உண்மையாய் இல்லாதபடி மற்றவர்களை ஏமாற்றி சம்பாதிக்கிற அந்த குடும்ப வாழ்க்கையிலே அநேக வேதனை பெருகுகிறது. வேதவசனம் சொல்லுகிறது போல நம் அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் சொல்லுகிறது, அங்கே அனனியா சப்பீராள் என்கிற ஒரு குடும்பத்தை சேர்ந்த அருமையான கணவன் மனைவியை நாம் அங்கே பார்க்க முடிகிறது.
பார்க்கிறோம், ஆண்டவருடைய சமூகத்திலே பொய் சொல்லுகிறார்கள். பேதுரு கேட்கிறார், காணியாட்சி எவ்வளவுக்கு விற்றீர்கள் என்று கேட்கும் பொழுது அனனியா சொல்லுகிறாள், இவ்வளவுக்கு தான் விற்றோம் என்று சொல்லி அவள் பொய் பேசுகிறாள். காரணம், வேற எந்த இடத்திலும் இல்லை, ஆண்டவருடைய சன்னிதானத்திலே போய் அவள் பொய் சொல்லுகிறாள். இதை ஆண்டவர் பார்க்கிறார். அவள் பொய் சொன்ன மறு நிமிஷத்திலே அவள் அதே இடத்துல மரித்து ஜீவனை விட்டு அவள் அந்த இடத்திலே மரித்து கீழே விழுகிறாள். அதே போல பேதுரு மறுபடியுமாக சர் அனனியா சாரி சப்பீரா இடத்துல மறுபடியாக மனைவி இடத்துல கேட்கும் பொழுது கணவன் மனைவியுமாக தொடர்ந்து பொய் சொல்லுகிறார்கள். கர்த்தருடைய சன்னிதானத்திலே பொய் சொன்ன மாத்திரத்திலே அதே இடத்திலே பாருங்க, ஒரே இடத்துல ஆண்டவருடைய சன்னிதானத்திலே கணவன் மனைவியுமாக மரித்து போகிறார்கள். எத்தனை ஒரு வேதனையான ஒரு சம்பவம் பாருங்க. அநேக காரியங்களிலே ஒருவேளை ஆண்டவர் நமக்கென்று எதிர்காலங்களை வைத்திருக்கிறார், ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். ஆனாலும் கூட நம் ஆண்டவரை மறந்து நாம் செய்கிற தொழில் காரியங்களிலே பணத்தின் மீது ஆசை கொண்டவர்களாக உண்மை இல்லாதபடி எத்தனையோ பிள்ளைகளை, புறக்கணிக்கப்பட்ட பிள்ளைகளை ஏமாற்றி நம் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி நாம் தவறான முறைகளிலே செயல்படும் பொழுதுதான் ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை இழந்து போகிறோம். அப்புறம் எப்படி குடும்பங்களில் ஆசீர்வாதம் வரும், நிம்மதி உண்டாகும்? தயவு செய்து இதை கேட்கிற அன்பு அன்னுடைய பிள்ளைகளை, ஒருவேளை இதுவரையிலும் நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்திலே நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். நான் ஆண்டவர் கொடுத்த பணியை உண்மையாய் செய்ய வேண்டும். ஒருவேளை வேதம் சொல்லுகிறது, கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லி, ஒருவேளை கர்த்தர் எந்த ஒரு மனிதனை அருவருக்கிறாரோ அந்த மனிதன் கர்த்தருக்கு முன்பதாக வாழவே முடியாது. அந்த மனித மனிதனுடைய குடும்பங்களிலே சந்தோஷம் இருக்கவே செய்யாது. ஒரே கலக்கம், ஒருவேளை வேதனை, கண்ணீர் நிறைந்த ஒரு குடும்பமாய் காணப்படும். எனவே அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தைகளை கேட்கிற இந்த நேரத்திலே, ஆண்டவரே, இதுவரையெல்லாம் உமக்கு பிரியமில்லாதபடி ஒருவேளை அநேக காரியங்களில் நான் பொய் சொல்லியிருக்கிறேன், அநேகரை ஏமாற்றி வஞ்சித்து நான் அந்த ஒருவேளை சகோதர சகோதரிக்கு விரோதமாய் நான் அநேக பொல்லாப்பை செய்து, அநேகருக்கு விரோதமாய் நான் அநேக காரியங்களை கலக்கம் செய்து, அநேகரை பொய் சொல்லி நான் ஏமாற்றி என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கிறேன், இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறேன், என்னை மன்னியும் என்று சொல்லி கேட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுதுதான் இதுவரையிலும் இல்லாத அநேக திரளான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்விலே கட்டளையிடுவார். எனவே இந்த வார்த்தைகளை கேட்க அன்பு பிள்ளைகளே, ஒரு தீர்மானம் எடுங்க. ஒருவேளை ஆண்டவர் ஏதோ வாழுகிறோம், ஏதோ உலகத்திலே வாழுகிறோம் என்பதற்காக அல்ல, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையை ஏதோ வாழுகிறோம் என்று கழித்து விடாதபடிக்கு பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள விரும்புகிற அன்பு பிள்ளைகளை, ஒருவேளை அநேக காரியத்தில் உண்மையா இருங்க. அதான் வே பாருங்க, ஒருவேளை கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் உன்னை அநேகத்திலும் அதிகாரியாக வைப்பேன் என்று ஏசப்பா சொல்றாங்க. ஆனா பாருங்க, ஒருவேளை நீங்க செய்கிற தொழில் காரியங்களா இருக்கலாம், ஒருவேளை சொந்த கம்பெனியா இருக்கலாம், நீங்க உண்மையா இருக்கும் பொழுது இதை காட்டிலும் இன்னும் பல மடங்கான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தந்து உங்களை ஒரு பெரிய அதிகாரியாக நிச்சயமாக ஆண்டவர் உயர்த்துவார். ஒருவேளை அநேக காரியங்களை பார்க்கிறோம், உண்மையில்லாத எத்தனையோ பிள்ளைகள் ஒருவேளை பாருங்க இருக்கிற ஆசீர்வாதத்தை இழந்து செல்லுகிறார்கள். தயவு செய்து ஒருவேளை யோசித்து பாருங்க, அப்படிப்பட்டதான பாதிப்பு, ஒருவேளை அவலமான நிலை, ஒருவேளை அப்படிப்பட்டதான ஒரு வேதனை நிறைந்த ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில வந்து விடாதபடிக்கு ஒருவேளை ஆசீர்வாதம் நம்முடைய குடும்பங்களில் தங்கி இருக்க வேண்டும், அது நிம்மதியை நிம்மதியை தர வேண்டும், ஒரு சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்றால் ஒருவேளை பரிபூரணமான ஆசீர்வாதம் இந்த குடும்ப வாழ்விலே தங்கி நிலைத்திருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள் என்றால் இந்த நேரத்திலே உங்களை ஆண்டவருக்கென்று அர்ப்பணியுங்கள். இந்த நேரத்தில் ஒரு உண்மையாய் வாழ வேண்டும். ஒருவேளை இதுவரையிலும் ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்திருக்கிறேன், இனிமையாவது இந்த வார்த்தைகளை கேட்ட இந்த நிமிஷ நிமிஷத்திலிருந்து நான் உமக்கு சாட்சியை வாழ வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தோடு கூட நீங்க செய்கிற காரியங்களிலே எல்லாவற்றும் நீங்கள் உண்மையாய் இருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். எனவே இதுதான் வேதவசனம் சொல்லுகிறது. ஒருவேளை நம்ம ஆண்டவர் பார்க்கல, என்னுடைய காரியங்களிலே நான் மற்றவர்களை ஏமாத்தி நான் வேலை செய்து ஒருவேளை அநேகரை வஞ்சித்து அது நிமித்தமாய் வருகிற வருமானங்களை வைத்து என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்லி நீங்க சொல்லிக் கொண்டு இருக்கலாம். ஆனா அநீதி ஆண்டு காலமாய் உங்களுடைய வாழ்க்கையில அது நிம்மதி சந்தோஷத்தை கொடுத்தாலும் அந்த ஒரு நாள் உங்களுடைய குடும்பங்களை ஆண்டவர் சந்திக்கும் பொழுது வேதனை பெருகும். எனவே ஆண்டவர் ஒருவேளை வேதனைப்படுத்தாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் உண்மையாய் வாழுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளிலே உண்மை முத்தமுமாய் நீங்கள் செய்து ஆண்டவர் கொடுக்கிற பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உங்களுடைய பிள்ளைகள் எதிர்கால சந்ததி சந்ததியாய் என்றென்றும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். எனவே இப்படித்தான வார்த்தைகளை கேட்கிற மாத்திரத்திலே ஆண்டவருக்காக நீங்கள் உங்களை அர்ப்பணித்து ஒருவேளை இதுவரையிலும் நீங்க யாரெல்லாம் ஏமாற்றி ஒருவேளை தேவையில்லாத காரியங்களை செய்தீர்களோ அந்த மனிதரிடத்திலே போய் ஒருவேளை சகேயுவை பார்க்கிறோம். அநேகர் இடத்துல வரி வசூலித்த ஒரு சகேயு பாருங்க. ஆனாலும் கூட ஆண்டவர் ஒரு நாள் அவருடைய வீட்டிற்கு வரும் பொழுது இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்து சொன்ன மாத்திரத்திலே அவர் மனம் திரும்புகிறார். ஒருவேளை இதை யாரிடத்தெல்லாம் நான் லஞ்சம் வாங்கினோ இதை எல்லாரிடத்திலுமே நான் கொடுக்க வேண்டும் சொல்லி அதை திரும்ப கொடுத்த மாத்திரத்திலே சகேயுடைய குடும்பத்தில் ஆசீர்வாதம் பெருகிச்சு, சமாதானம் நிறைந்ததாய் காணப்பட்டது. எனவே இதே போல நம்முடைய வாழ்க்கையிலே செய்த இந்த குற்றங்களை உணர்ந்து ஒருவேளை இப்படிப்பட்ட பாவங்களை விட்டு விலகி ஆண்டுடைய சமூகத்திலே உண்மையாய் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளிலே உண்மையாய் ஜாக்கிரதையாய் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட இந்த காரியங்களை செய்யும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களை செய்ய முடியும். இன்னுமாக அநேக மனிதர்கள் செய்கிற ஒரு காரியம் பாருங்க, ஒருவேளை ஒரு வேலைக்கு செல்லும் பொழுது கூட அநேக காரியங்களிலே இந்த கம்பெனியில வேலை பார்க்கிற முதலாளிமார்கள் போன் பண்ணுவார்கள், ஏன் இன்னைக்கு கம்பெனிக்கு வரல, ஏன் லேட் என்று சொல்லும் பொழுது அதுல கூட உண்மை பேசாத எத்தனையோ மனிதர்களை பார்க்க முடிகிறது. காரணம், இவர்கள் பார்த்து கொண்டா இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒருவேளை மனிதனை ஏமாற்றலாம், அந்த ஆண்டவர் ஒரு நாளும் கூட ஏமாற்ற முடியாது. இதை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அநேகரை பார்க்கிறோம். ஒருவேளை அப்பொழுதுதான் கம்பெனில இருந்து போன் பண்ணும் பொழுதுதான் நம்ம வீட்டுல இருந்து கிளம்புவோம். ஆனா என்ன சொல்றோம்? ஒருவேளை கம்பெனிக்கு வந்துட்டேன், நான் பக்கத்துல வந்துட்டேன்னு சொல்லி பொய் சொல்றோமா? இது ஆண்டவர் பார்க்கிறார். இது ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். எனவே அருமையான அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்விலே காணப்படுகிற எல்லா பொய்யான காரியங்களையும் விட்டு உண்மையாய் நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தருவார். பரிபூரணமான நன்மை உங்களுடைய குடும்ப வாழ்விலே ஆண்டவர் நிறைவாக தந்து அநேக ஜனங்களுக்கு முன்பதாக உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைத்து ஆண்டவர் இந்த உலகத்திலே உங்களுக்கு அநேக நன்மைகளை தந்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் ஆயத்தம் உள்ளவராகவே இருக்கிறார். எனவே இந்த வார்த்தைகளை கேட்ட இந்த நிமிஷத்திலே ஆண்டவருக்கு என்று உங்கள் இருதயத்தை தந்து ஆண்டவர் என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னிங்க என்று சொல்லி ஒருவேளை இந்த நாளிலிருந்து உண்மையாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பங்களிலும் நீங்கள் செய்கிற சொந்த தொழில் காரியங்களிலும் ஒருவேளை வியாபார தொழில் காரியங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் உங்களை இதுவரையிலும் இல்லாத நன்மைகளை நிறைவாக தந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து வழி நடத்துவாராக. ஆமென்.
Audio Jungle.